கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் கண்ணீரை காண்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய சத்தத்தை கேட்ட உடனே அவர் உருக்கமாய் இறங்குகிறதோடு மாத்திரமல்ல, நமக்கு வேண்டிய காரியங்களிலே நமக்கு மறு உத்தரவு அருளுகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். அதற்கு முந்தைய வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய காரியங்களிலே நமக்கு இறங்கும்படி அவர் நமக்காய் காத்திருக்கிறார். நாம் எந்த காரியங்களுக்காய் அழுது கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியத்திலே தேவன் நமக்கு நீதி செய்கிறவராகவே இருக்கிறார். எப்படி மறு உத்தரவு அருளுகிறார் என்றால், 21ஆம் வசனத்திலே, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய காதுகள் கேட்கும் விதமாய் அவருடைய மறு உத்தரவு நம்முடைய செவிகளிலே தொனிக்கிறது. இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தம் நம்மிடத்திலே கேட்கப்படுகிறது, தேவ ஆலோசனை கேட்கப்படுகிறது. ஆகவே நம்முடைய கண்ணீரை தேவ சமூகத்தில் மாத்திரம் நாம் சிந்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சத்தம் தேவனுக்கு கேட்க வேண்டும். அவர் மறு உத்தரவு அருளும் வரை நாம் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறவராயிருக்கிறார். ஏசாயா 38ஆம் அதிகாரத்திலே அங்கு எசேக்கியா அழுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய நாட்கள் குறிக்கப்பட்டது என்று அறிந்தவுடனே கர்த்தருடைய சமூகத்தை பார்த்து அவர் அழுகிறார். அதை கேட்ட கர்த்தர், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று அவருடைய நாட்களோடு 15 வருடத்தை கூட்டி கொடுக்கிறார். இதை கேட்ட எசேக்கியா சொல்லுகிறார் 15ஆம் வசனத்திலே, நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார் என்று சொல்லுகிறார். பின்பு என்னை சொஸ்தப்படவும் பிழைக்கவும் பண்ணினார், என் பாவங்களையெல்லாம் அவருடைய முதுகுக்கு பின்னாக எறிந்துவிட்டார் என்று சொல்லிவிட்டு, ஆகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று அங்கு எழுதி வைக்கிறார். இங்கு எசேக்கியாவுடைய கண்ணீரை கண்ட தேவன் அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே அநேகருடைய கண்ணீர்கள் தேவனுக்கு முன்பதாக ஏறெடுக்கப்பட்டது. எல்லாருடைய கண்ணீருக்கும் தேவன் அங்கு இறங்குகிறதோடு மாத்திரமல்ல, மறு உத்தரவு செய்த நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 16ஆம் வசனத்திலே அங்கு ஆகார் அழுகிறார். அங்கு பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவன் அவளுடைய கண்களை திறக்கிறார். திறந்ததும் அவள் அங்கு துறவை காண்கிறாள். ஏற்கனவே அங்கு துறவு இருந்தது, ஆனால் கண்கள் அடைக்கப்பட்டு இருந்தது. தேவன் அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். அன்னாள் அழுகிறாள், ஆனால் கர்த்தர் அவளை நினைத்தருளினார் என்று வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 30:4 தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் தங்களுக்கு பலனில்லாமற் போகும் மட்டும் அழுகிறார்கள். ஆனால் சிறியதிலும் பெரியதிலும் ஒன்றும் குறைபடாமல் திருப்பி கொண்டார்கள் என்று பதில் செய்கிறார். ஆனால் எபிரேயர் 12:17 ஏசா அங்கு அழுகிறார். அழவேண்டிய காலத்திலே அழாமல், தேவன் இறங்குகிற சமயத்திலே தேவ சமூகத்திலே நில்லாமல் அவன் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான் என்று வாசிக்கிறோம். நாம் தேவ சமூகத்திலே அவருடைய இரக்கங்களை பெற்றுக்கொள்கிற நாட்களிலே நேரங்களிலே தேவ சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு மறு உத்தரவரல நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்பார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய சன்னிதானத்திலே கர்த்தாவே ஐயா அழுது கொண்டே தன்னுடைய காரியங்களை உம்முடைய தலை தெரிவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் மனம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை மறு உத்தரவாய் பிறப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபங்களிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.